கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்குங்க. மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்க போது. வரப்போகிற நாட்கள்ல தான் இந்த கனமழையை நம்ம பார்க்க போறோம். சில மாவட்டங்கள்ல மழை வருவதற்கான அறிகுறியே இல்லாம இருந்தாலும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே தமிழ்நாட்டுல வரப்போகுது. எல்லாருமே நம்ம பார்க்க தான் போகிறோம். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல முதலாவதாக கடலோர மாவட்டங்கள்ல தான் மழை வந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் படிப்படியா டெல்டா மாவட்டங்கள்ல மழை முன்னேற போகுது. இந்த கடலோர மாவட்டங்கள்ல முதல்ல எப்போ எந்த தேதியில ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நள்ளிரவுல பரவலாக சில இடங்கள்ல மிதமான மழையாக தொடங்கி முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதிகள்ல கனமழையாக கடலோர மாவட்டங்கள்ல சற்று தீவிரமாகும் இரவு நேரங்கள்ல. அதே போலதான் டெல்டா மாவட்டங்கள்ல முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழைங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு முன்பதாக நமக்கு லேசான மழை, சாரல் மழை ஒரு சில இடங்கள்ல பகுதியாக ஆங்காங்கே நமக்கு மழை பொழிவு காணப்பட்டிருந்தாலும் இனி வரப்போகிற நாட்கள் தான் சற்று தீவிரமாகவே இருக்கும். ஆகவே ஒவ்வொரு நாட்களிலும் நம்ம கவனமாகவே இருக்கணும். அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு இதுவரைக்கும் மழை இல்லாம வெயில் மட்டுமே தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இல்லைன்னா வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்திருக்கும். பெரும்பாலும் நமக்கு மழை எதுவும் வந்திருக்காது. மேற்கு தொடர்ச்சியில மட்டும் கடுமையான மழை பொழிவு ரொம்ப தீவிரமா பதிவாகிட்டு இருக்கு. ஆனா கடலோர மாவட்டங்கள்ல சரிவர நமக்கு மழை இல்லாம வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்கள்ல வெயில் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே பதிவாக போகுதுங்க. முதலாவதாக கடலோர மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகி அதுக்கப்புறம் படிப்படியாக டெல்டா மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இந்த சென்னை பகுதிகளுக்கெல்லாம் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா பகல்ல நல்ல வெயில் காணப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ மேகமூட்டம்லாம் குறைஞ்சி போய் வெயிலுடைய தாக்கம் என்னங்க இவ்வளோ வெயில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா ஒரு மழையினுடைய தீவிரம் சென்னை பகுதிகளில் வெளுத்து வாங்கி விட்டுரும். கனமழை ரொம்ப அதிகமா இருக்கு. அதுல குறிப்பா காஞ்சிபுரமும் செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்துல இந்த ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள ஒரு தீவிரமான கனமழை அப்படிங்கிறது இரவு நேரங்கள்ல வரதான் போகுது. காலை முதல் மாலை வரை சற்று வெயிலுடைய தாக்கம் காணப்பட்டிருந்தாலும் இரவு நேரங்கள்ல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை வரும் நாட்கள்ல உண்டு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல மிதமானது முதல் கனமழையும் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் எதிர்பார்க்க முடியும். ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் பரவலாக நமக்கு மழை தொடர்ந்து இந்த பகுதிகளில் நீடிக்கக்கூடும்.
ஒரு சில இடங்கள்ல தற்போதைக்கு நமக்கு இன்றைய நாட்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு லேசானது முதல் மிதமான மழை கடலோர மாவட்டங்கள் இருந்தாலும் வரும் நாட்கள்ல அந்த கனமழைங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். படிப்படியாக மழையும் தீவிரமாகும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இந்த பகுதிகளுக்கும் கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கு. திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழையானது வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு தேதிகளிலும் டெல்டா மாவட்டங்களில் கடுமையான மழை இருக்கும். அதனால ஒரு மாவட்டத்தின் பெயரை சொல்லும் பொழுது எந்தெந்த நாட்கள் நம்ம அந்த எந்தெந்த தேதி வந்து நம்ம சொல்றோங்கிறத கவனமா நீங்க கேட்டுக்கோங்க. டெல்டா பகுதிகள்னு எடுத்துக்கொள்ளும் போது ஜூலை முப்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று தேதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது இந்த இடங்கள்ல சற்று கூடுதலாக நமக்கு தீவிரமடையும். அதற்கு முன்பதாக ஒரு லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக இருந்தாலும் சொல்லக்கூடிய தேதிகளில் கனமழை உறுதியாக இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இந்த மாவட்டத்திற்கும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று தேதிகளில் தீவிரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கிய உடனேயே நமக்கு கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்த மாதம் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறது நிறைய பேர் இப்பவே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. கண்டிப்பாக கூடுதல் மழை தான், அதுல மாற்றமே கிடையாது. இந்த ஜூலை மாதத்திலும் பெய்ய வேண்டிய சராசரியான மழையை விட நமக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல கூடுதல் மழை நமக்கு கிடைச்சிருக்கு. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறத எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே நல்ல ஒரு தீவிரமான மழையானது நிச்சயமாக பதிவாகிறோம். ஆகவே வட தமிழகம் முழுவதுமாகவே விட்டு விட்டு பரவலாக அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்து நாட்களுக்கு கனமழை நீங்க எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய ஜூலை முப்பது, முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் முதல் வாரங்களில் மிக கடுமையான மழையானது நிச்சயம் பதிவாகிறோம். இப்போ நமக்கு வெயிலா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. இரவு நேரங்களில் மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக தென் மாவட்ட பகுதிகள். இந்த தென் மாவட்டங்கள்ல எப்படிங்க ரொம்ப கனமழை தீவிரமா இருக்குமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. தென் மாவட்டத்திற்கும் மழை தொடங்க தான் போகுது. எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை சற்று தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். தென் மாவட்ட பகுதிகளான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் அநேக இடங்கள்ல நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லாம் ஜூலை முப்பத்தி ஒன்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழையானது தென் மாவட்டங்கள்ல பதிவாகும். அஹ் நிறைய இடங்கள்ல மழை ரொம்ப குறைவா இருக்கு, மழையே சரியா வரல. தென் மாவட்டத்திற்கு பெருமளவு எங்களுக்கு மழையே கிடைக்கல, வெயிலுடைய தாக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் வானம் ஓரளவு மேகமூட்டமா தான் இருக்கே தவிர இவங்களை மழையே எங்களால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக கனமழை உண்டு. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதுக்கப்புறம் சிவகங்கை இந்த நான்கு பகுதிகளிலும் வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நல்ல ஒரு விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான கனமழையாக உறுதியாக நமக்கு வந்து பதிவாகிறோம். சில இடங்களில் காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாக போகுது. ஆகவே இந்த ஆடி மாதத்தில் காற்று பலமான ஒரு சூறாவளி காற்றோட தான் இந்த மழை அப்படிங்கிறது வரப்போகுது. அதனால உஷாராக இருந்துக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் ஜூலை முப்பத்தி ஒன்று மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் பெய்யக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த முதல் மழைங்கிறது பலமான சூறாவளி காற்றோட தான் வரும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்பொழுது போல மிதமானதுலேருந்து கனமழையாக பதிவாகிட்டு போகும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலத்த தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்கள் ஈரோடு, நாமக்கல்லாம் சூறாவளி காற்றே வரப்போகுது. இந்த அளவுக்கு காற்று வீசுதா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு கடுமையான ஒரு சூறாவளி காற்றோட தான் உள் மாவட்டங்களும் சரி தென் மாவட்டங்களும் சரி ரொம்ப தீவிரமான மழையானது காற்றோட மழை இருக்கும். ஆனால் கடலோர மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் மழை மட்டும் ரொம்ப சற்று அதிகமாக எதிர்பாருங்க. தென் மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் காற்றுடன் கூடிய கனமழையும் கண்டிப்பாக வந்து பதிவாகிறோம். தொடர்ச்சியாக நம்ம உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களிலிருந்து. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மலைப்பகுதிகள் தாங்க கனமழை. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கனமுதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை சோலையாறில் கனமுதல் மிக கனமழையாக இருக்கும். மற்ற இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து தீவிரமாகும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே நீலகிரி மற்றும் கோவை இப்போ அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்கள் கூட நமக்கு மழை ஓய்வு கொடுக்க போகிறது கிடையாது. அங்கேயும் நமக்கு கனமழை கொட்டி தீர்த்துக்கிட்டே தான் இருக்கும். தேனி மற்றும் தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்க போது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தேனி மாவட்டங்களில் கடுமையான மழை கிடைக்கும். இந்த போடி நாயக்கனூர், கம்பம் போன்ற பகுதிகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த குற்றாலம் போன்ற அருவிகளில் இப்போதைக்கு வெள்ளப்பெருக்கு இல்லை, ஆனால் வரும் நாட்களில் வரப்போகுது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு குற்றாலம் அருவிகளில் ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு நீங்கள் அருவிகளில் குளிக்கலாம். ஆனால் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கொஞ்சம் அருவிகளில் குளிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா மழை பொழிவுங்கிறது அந்த இடத்துல ரொம்ப தீவிரமாக போகுது ஆகஸ்ட் முதல் வாரத்தில். அதை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு மழை கிடைக்கும். சில நேரங்களில் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில நேரங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால் கன்னியாகுமரி மாவட்டங்களும் கொஞ்சம் உஷாராக இருங்க, அதுவும் மேற்கு பகுதிகளில். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். காவிரி கரையோர மக்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா மேட்டூரில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு நீர் திறப்புங்கிறது அதிகமாக இருக்க போகுது. இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்திலே பார்க்க போகிறோம். ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கனஅடி வரைக்கும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்புங்கிறது பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போவே நமக்கு வந்து ஒன்றரை லட்சம் கன அடி அப்படிங்கிறது சராசரியாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் இரண்டு லட்சம் போனாலும் அது நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. கர்நாடகாவிலேருந்து இரண்டு லட்சம் கனஅடி திறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு மழை தீவிரமும் அங்கே ரொம்ப கடுமையாக இருக்குது. அதனால் காவேரி கரையோர மக்கள், மேட்டூருக்கு அருகே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட நிரம்பியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான். சீக்கிரமாக அந்த மேட்டூர் நிரம்பி நீர் நீர் திறப்பு அப்படிங்கிறது இப்போ அணைக்கு வரக்கூடிய மொத்த நீரும் அப்படியே வந்து வெளியேற்றும் போது கடுமையாக வெள்ள பாதிப்புகள் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.